உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
நண்பர்களை, செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பிரேக்கிங் நியூஸாக இன்னைக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அது நிரூபிக்கப்படலை. இன்டர்நேஷ்னல் மீடியா எல்லாத்துலேயும் நான் தேடி பார்த்துட்டேன், பல்வேறு வெப்சைட்லையும் பார்த்துட்டேன், அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய பல்வேறு தளங்கள்லையும் பார்த்துட்டேன். எந்த இடத்துலையும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதிகாரப்பூர்வமாக தனது பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஒரு அவசர பிரகடன நிலையை கொண்டு வந்து அங்கே வந்து முன்கூட்டி ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி இன்டர்நேஷ்னல் மீடியாவில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படலை. தமிழ் மீடியாவில் எல்லாரும் எப்படி டைட்டில் போட்டிருக்காங்கன்னா, அந்த டைட்டிலுக்குள்ளே இருக்கிற விஷயம் வேறையா இருக்குது, மேலே இருக்கிற விஷயம் வேறையா இருக்குது. என்னன்னா, இப்படி பெஞ்சமின் நெத்தன்யாகும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால் அவசர பிரகடன நிலை கொண்டு வந்தாச்சு, எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல், உடனடியாக அடுத்து வந்து ஹமாஸ் அழிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் போகுது. இங்கே நெத்தன்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் என்று சொல்லக்கூடியவர் தான் எதிர்கட்சி தலைவர். ஸோ அவர் இந்த இடத்துக்கு வரணுங்கிறது தான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளடி சூழ்ச்சியாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேலையில் அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, டெல்லவியூ, அதாவது இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியூல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. ஆயிரக்கணக்கான பணைய கைதியுடைய உறவினர்கள் எல்லாமே நெத்தன்யாகுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி நின்று கிட்டத்தட்ட இருநூறு நாளாக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நூற்றம்பதுக்கு மேற்பட்ட பணைய கைதிகள் அவங்க கைவசம் இருக்காங்க. இதுல இஸ்ரேல் நாங்கள் வந்து தற்காப்புக்கு அடிக்கிறோங்கிற பேர்ல, ஹமாஸ் அடிக்கிறோங்கிற பேர்ல பணைய கைதிகளே ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்களை கொன்றுச்சு. ஹமாஸ் பல முறை சொல்லுச்சு, நீங்கள் ஒவ்வொரு முறையும் எங்களை கொன்றுங்கிற பேர்ல உங்கள் நாட்டு குடிமக்களை பணைய கைதிகளை கொண்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்து பணைய கைதியை உறவினர்களுக்கு சொல்லிச்சு, எங்க மேல தப்பு கிடையாது, உங்கள் மக்களை நாங்கள் பாதுகாத்த பாதுகாப்பாக பார்த்தோம், உணவு கொடுத்தோம், உடை கொடுத்தோம், மருத்துவம் கொடுத்தோம், எல்லா விதத்திலையும் பாதுகாத்தோம். ஆனால் உங்களுடைய இஸ்ரேலுடைய ராணுவம் ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு உங்களது உறவினர்களை கொன்னுட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்தி வெளியிட்டாங்க. இதை உணர்ந்து கொண்ட அந்த டெல்லவியில் இருக்கக்கூடிய யூத மக்கள் எல்லாமே, பணையக்கைதிகளுடைய உறவினர்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் உள்ள பூந்து போராட்டம் பண்ணாங்க போன வாரம். இன்னைக்கு தெருவீதிகளில் நின்று கொண்டு ஆயிரக்கணக்கான மக்கள், பணையக்கைதியின் உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகவே பதவி விலகு, ராஜினாமா செய், உடனடியாக தேர்தல் வை, உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும், சீஸ்ஃபயர் வேண்டும் சொல்றாங்க. யாரு? அங்க இருக்கக்கூடிய யூத மக்கள், பணையக்கைதி உறவினர்கள். மறுபக்கம் இந்த அடிமைகள் இருப்பாங்கல்ல, யூத சங்கி அடிமைகள் இருக்காங்கல்ல, இவர்கள் வெறிபிடித்த மிருகங்கள் ரஃபாவோட ஓரத்துல நின்றுக்கிட்டு வரக்கூடிய ட்ரக்குகளை அடிக்கிறது, ஓட்டுநர் அடிக்கிறது, உணவுப் பொருட்களை எல்லாம் கீழே கொட்டுறது, தீ வைக்கிறது, இது போன்ற தீவிரவாத வேலைகளையும் அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இரண்டு பிரிவு இருக்கிறாங்க, அதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பிரிவு வந்து யூத பாரம்பரிய ரப்பிகள். இந்த ரப்பிகளை சில ரப்பிகள் என்ன பண்ணுது, எச்சரிக்கை செய்து, ஏம்பா நீ போய் ஹிஸ்புல்லா கூட போர் செய்யாத, ஹமாஸ் கூட செய்யாத, இழப்பு நமக்கு தான் அப்படிங்குது. இன்னும் சில ரப்பிகள் என்ன பண்றாங்க, நாட்டை விட்டு வெளியே முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஏன்னா அவர்களை ராணுவ கட்டாய சேவை ஆற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் வந்து புஷ் பண்ணிட்டு இருக்கு. இது அப்பார்ட் ஃப்ரம் இஸ்ரேலுக்கு வெளியே இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய யூத ரப்பிகள், இவங்க எல்லாமே தோராவை படிக்கக்கூடியவர்கள், இவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் இருக்காங்க. அப்ப யூதர்களுக்குள்ளே இவ்வளவு கருத்து முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்பது வெறும் இஸ்ரேலுடைய கோரிக்கை, அங்க இருக்கக்கூடிய யூதர்களுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது.
பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்கள் மற்றும் யூதர் அல்லாதவர்களுடைய கோரிக்கையாகவும் காணப்படுது. ஸோ இந்த புஷ்அப்பில் தான் என்ன ஆகுதுன்னா, அமெரிக்காவில் மாணவர்களுடைய போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இந்த புஷ்அப்பில் தான் இன்னைக்கு நெத்தன்யாகு அதிரடியாக சொல்றாரு, நாங்கள் ரஃபாவுக்குள்ள நுழைவோம், இனஅழிப்பு செய்வோம், அங்கே வந்து நடவடிக்கை எடுப்போங்கிறதுல தெள்ள தெளிவாக உறுதியாக இருக்கிறாரு. ஸோ இதுதான் இப்பத்த செய்தியாக இருக்குது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக இன்டர்நேஷ்னல் மீடியாவிலிருந்து குறிப்பாக பலஸ்தீனிலிருந்து வரக்கூடிய செய்திகளை இஸ்ரேல் டுடே அல்லது வந்து எடியோ தஹரனோத் இஸ்ரேலுடைய பத்திரிகை என்ற எந்த தளங்களையும் நான் பார்த்த வரைக்கும் நெத்தன்யாகு பதவி விலகிட்டார் அப்படிங்கிற செய்தி வரல. ஸோ நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இதுதான் அங்கே நடக்கக்கூடிய செய்தியாக காணப்படுது. அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக இன்னைக்கு போராட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் ஜியோனிச தீவிரவாதிகள் பல்வேறு ஆயுதங்களை கொண்டு அந்த மாணவர்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லா கூட போர் செய்தே தீர்வோம் என்று ஹிஸ்புல்லா மீதான மிகப்பெரிய ஒரு இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் எடுக்க ஆயத்தமான சூழல்ல இருக்கு. மறுபக்கம் ரஃபாவுக்குள்ள நுழைவோம், இனப்படுகொலை செய்வோம் என்ற அடிப்படையில் நெத்தன்யாகு விடாப்பிடியாக தனது மூர்க்கத்தனமான செயலை இன்னைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் அமெரிக்கா இஸ்ரேலாக மாறி இன்னைக்கு பலஸ்தீன் மக்களை நாடு கடத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களையும் போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மேலும் நமது புதிய ஆஷிக் டுடே என்ற சேனலை மறக்காம பின்தொடருங்க. அதற்கான லிங்க் முதல் கமெண்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல இன்றைய தினம் அமெரிக்காவில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக ப்ரோ பலஸ்தீன் என்ற அடிப்படையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் கிட்டத்தட்ட இருபது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாணவர்கள் மேலே ஜோ பைடனுடைய அரசு வன்மத்தனமாக காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை இன்னைக்கு பல்வேறு இராணுவ படைகள் மற்றும் காவலர்களை வைத்து அடித்து கொண்டும் உதைத்து கொண்டும் இருக்கு. ஸோ இந்த வேளையில ஜியோனிச அடிபடிகளாக இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா, சொல்லப்போனால் ஒரு ஜியோனிச நாடாகவே அமெரிக்காவை மாற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா இன்றைய தேதியில இங்கே ஜியோனிச தீவிரவாதிகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி இன்னைக்கு அந்த மாணவர்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. இதற்கு பல்வேறு ஆயுதங்கள், கையெறி குண்டுகள், துப்பாக்கிகள் மற்றும் பல்வேறு பயங்கரமான ஆயுதங்களை இன்னைக்கு இந்த குழுவிட்ட கொடுத்துருக்குது. எப்படின்னா, இந்த பல்கலைக்கழகங்கள், கொலம்பியா யூனிவர்சிட்டி ஆகட்டும், ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டி ஆகட்டும், இந்த இடங்கள்ல எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுடைய முடியை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. மேலேருந்து கீழே பிடிச்சு தள்ளி விட்டு பல்வேறு காயங்கள், ரத்த வெள்ளத்தில் அந்த மாணவர்கள் கிடக்குறாங்க. கெமிக்கல் சம்பந்தமான சில விஷயங்கள் அவங்க மேலே போடுறாங்க. பயோலஜிக்கலாக சில எலிகளுக்கு சில மருந்துகளை செலுத்தி அந்த எலிகளை அந்த கேம்பில் கொண்டு போய் போட்டுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களுக்கு எதிராக பல விதத்தில் இந்த ஜோ பைடனுடைய அரசு இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில் செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த விதத்தில் தான் இந்த ஜியோனிச யூத சங்கிகள், தீவிரவாதிகள் ஒரு குழுவாக அமர்ந்து எங்களுக்கு இந்த போராட்டத்தை உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அதே அமெரிக்க வீதிகளில் போராடிட்டு இருக்கிறாங்க. இதே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தோல்வி. தனது சொந்த நாட்டில் சொந்த நாட்டு குடி மக்களாக இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள், யூத மக்கள் இன்னைக்கு சில சங்கிகளாக மாறி இன்னைக்கு தனது சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற மக்கள் மேலே, மாணவர்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அளவு கொடூரமாக ஒரு யூத நாடாக இன்னைக்கு அமெரிக்காவை இந்த ஜோ பைடன் அயோக்கியர் இன்னைக்கு மாற்றி வச்சிருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கு மொசாதுடைய டீம் உள்ள வருது. மொசாதுடைய டீம் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த ஜியோனிச சங்கிகளை ஆர்கனைட் பண்ணி அவர்களுக்கு கையில் ஆயுதங்களை கொடுத்து மொசாத் என்ன பண்ணுது, அந்த மாணவர்களுக்கு எதிரான போராட்டத்தை இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்குது. இது இல்லாம டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இந்த மாணவர் ப்ரோ பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய ஆர்ப்பாட்டம் தீவிரவாத ஆர்ப்பாட்டம், இதை முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு ஒட்டுமொத்த அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டு இருக்குது. இதற்கு அடிப்படை காரணம் பல சொல்ல முடியும். பொதுவாக இந்த அமெரிக்கா நிச்சயமாக இஸ்ரேலுடைய அடிவருதின்னு எந்த அளவு நம்ம சொல்லலாம்னா, அமெரிக்காவில் இஸ்ரேல் சார்புடைய பல நிறுவனங்கள் இருக்கு, கம்பெனிகள் இருக்கு, பல இயக்கங்கள், மூவ்மெண்ட்லாம் இருக்குது. அதை நான் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேல் பொதுவான விவா விவகாரங்களில் பார்த்தீங்கன்னா ஏஏபிஎக்சி என்று சொல்லக்கூடிய எபாக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதற்கு கீழே பல்வேறு துணை அமைப்புகள் இருக்குது, இஸ்ரேல் சார்புடைய அமைப்புகள் அமெரிக்காவில். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் ஜியோனிஸ்ட் அமைப்பு ஜெட்ஓஏ, இஸ்ரேலுக்கான கிறிஸ்துவர்கள் அமைப்பு சியூஎஃப்ஐ, இஸ்ரேல் திட்டம் டிஐஎஃப், அமெரிக்க யூத குழு ஏஜேசி, இது இல்லாமல் இஸ்ரேல் கூட்டாளிகள் அறக்கட்டளை ஐஏஎஃப், மத்திய கிழக்கு மாற்றம் எம்இஎஃப், குடியரசு யூத கூட்டணி ஆர்ஜேசி, இளம் இஸ்ரேலிய தேசிய கவுன்சில் என்சிஒய்ஐ, அது இல்லாமல் சில பேர் அமெரிக்க பெண்களுக்கான, அதாவது யூத பெண்களுக்கான கூட்டமைப்பு, வட அமெரிக்காவின் யூத கூட்டமைப்புகளுடைய பெண்கள் கூட்டமைப்பு ஜேஎஃப்என்ஏ, யூத தேசிய நிதியம் ஜேஎன்எஃப், இது போன்ற பல்வேறு அமைப்புகள் எண்ணிட்டே போக முடியும். நூற்றுக்கு அதிகமான அமைப்புகள் அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான சூழ்நிலையில் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அமெரிக்கா ஒரு யூத நாடாக அல்லது யூத நாடு வேண்டும் என்ற அடிப்படையில அமெரிக்கா அதை பெற்றுக் கொடுக்கும் என்ற வாக்குறுதியோட இன்னைக்கு அமெரிக்கா மூர்க்கத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட வேளையில கூட ஜெர்மன் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நீதத்தை விரும்பக்கூடிய சில எம்பிக்கள் இன்னைக்கு இந்த மாணவர்களுக்கான ஆதரவு குரலை நீட்டியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஜெர்மன் நாட்டுடைய எம்பியா இருக்கக்கூடிய கோரியன் பயன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு வீடியோ காட்சியாக பதிவு செஞ்சு, இந்த மாணவர்கள் கூட நான் நிற்கிறேன், இந்த மாணவர்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன், இந்த மா மாணவர்களை ஒடுக்கக்கூடிய இந்த ஜோ பைடனுடைய அரசு கேடுகெட்ட அரசு என்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து செய்திகளை முன் வச்சிட்டு இருக்கு. ஸோ இதே வேளையில மற்றொரு அதிர்ச்சிகரமான செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, காசா மக்கள் எல்லாமே நாடு கடத்தப்படக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. காசா மக்கள் எல்லாமே அகதிகளாக மாற்றப்படக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், இந்த அமெரிக்காவுடைய தற்காலிக ஒரு தளமாக, ஒரு இராணுவ மையமாக உதவிப் பொருட்கள் கொடுக்குறோங்கிற பேர்ல காசாவில் மெரின் பகுதிகள், கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் டென்ட் போட்டு இராணுவ முகாமை அமைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருந்துச்சு. அந்த கட்டுமானங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இவ்வாறு நடக்கக்கூடிய சமயத்துல அந்த இடத்துல எப்படி இது பிளான் பண்ணியிருக்குன்னா, அதாவது காசா பகுதியிலிருந்து எகிப்துக்கு ஓடி போயிருப்பாங்களே சில அமெரிக்கர்கள், தனது சொந்த நாட்டு குடிமக்கள், அவர்களோடு சேர்த்து இந்த காசா மக்களையும் பல்வேறு கப்பல்கள் வழியாக அவர்களை ஏற்றிக்கொண்டு அவர்களை வட அமெரிக்கா மற்றும் பல்வேறு மேற்கத்திய நாடுகளில் கொண்டு போய் அகதிகளாக சிதறடிக்க வேண்டும் ஐரோப்பிய நாடுகளில் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தெல்லாம் கையில் வச்சிருக்குது. இதற்கான சூட்சமாக தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஜோ பைடன் கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே சொல்றாருங்க, நான் காசா மக்களை எல்லாமே அவர்கள் அகதிகளாக மாற்றப்பட்டு அவர்கள் மேற்கத்திய நாடுகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் ஐரோப்பிய நாடுகள் குடியமர்த்தப்பட வேண்டும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் அகதிகளுக்கான திட்டங்கள் அடிப்படையில பலஸ்தீன் காசா மக்களை எல்லாமே இங்கே கொண்டு வந்துடணும். ஏன் காசாங்கிறது ஒரு சின்ன இட நிலத்துண்டு, அதில் அவ்வளோ மக்கள்லாம் வாழ முடியாது. இவர் சொல்றாரு அவ்வளோ மக்கள்லாம் வாழ முடியாது, அவர்கள்லாம் அந்த நிலத்துல இருக்க வேணாம், அது ஆபத்து கூட அவங்களுக்கு, அதனால அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்துட்டோம், அகதிகளுக்கான சட்டங்கள் அடிப்படையில் அவர்களை நாங்கள் குடியமர்த்திக் கொள்கின்றோம் என்ற ஒரு பொய்யான வாக்குறுதியும் ஒரு நயவஞ்சகத்தனத்தையும் இன்னைக்கு ஜோ பைடன் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கான வேலை தான் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நெத்தன்யாகு எப்படி வந்துட்டார்னா, இடையில ஹமாஸ் போய் கெய்ரோ பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டக்கூடிய சமயத்துல எகிப்து கத்தார் தலைமையில் என்ன சொன்னாங்கன்னா, நாற்பது நாள் போர் நிறுத்தம், பணைய கைதிகள் பரிமாற்றம்னு. இதற்கு நெத்தன்யாகு இன்றைய காலையில சொல்லியிருக்கிறாரு, நீ என்ன ஒப்பந்தம் வேணாலும் போட்டுக்க, என்ன பரிமாற்றம் வேணாலும் பண்ணிக்கோ, எனது இலக்கு ரஃபாவை அடிக்க வேண்டும், இதோ ரஃபாவுக்குள்ள நுழைய போறேன், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள என்னுடைய முடிவு உறுதியாயிரும், நான் ரஃபாக்குள்ள போவேன், அங்க பலஸ்தீன் மக்கள் எல்லாத்தையும் நான் கொல்லுவேன் அப்படிதான் சொல்ல வரான். ஏன்னு கேட்கிறேன்னா, ஹமாஸ் தான் பலஸ்தீன் மக்கள், பலஸ்தீன் மக்கள் தான் ஹமாஸ் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு செய்தியை கொண்டு போய் ரஃபாவுக்குள்ள நுழைவதற்கான எல்லா வேலையும் இன்னைக்கு நெத்தன்யாகு செஞ்சுட்டு இருக்கிறார். சொல்லப்போனா ரஃபாவுடைய எல்லை ஓரமாக பல்வேறு இடங்கள்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. நேற்றைய தினம் ஒரு குடி குடியிருப்பு மேல தாக்குதல் நடத்தப்பட்டதால இரண்டு குழந்தைகள் மற்றும் அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிருச்சு, இறந்துட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப ரஃபாவுக்குள்ள நுழைவதன் நோக்கம் என்னன்னா, முதல் நோக்கம் அவங்க கண்ணு முன்னாடி நெத்தன்யாவுக்கு இரண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு, இந்த அமைதிக்கான உடன்படிக்கையை ஏத்துக்கணும், இல்ல ரஃபாவுக்குள்ள நுழையாம இருக்கணும். இவர் என்ன பண்றாருன்னா, அமைதிக்கான உடன்படிக்கையை நான் ஏத்துக்கிறேனோ இல்லையோ அது ரெண்டாவது, நிச்சயமா ஏத்துக்க மாட்டேன், ஆனா ரஃபாவுக்குள்ள நுழைய நான் தயாரா இருக்கேன், எனக்கு அது மூலம் என்ன கிடைக்குதுன்னா நான் ஹமாஸை அழிக்க போகின்றேன் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்தி ரஃபா வழியாக அவர்களை வெளியேற்றி கோலன் ஹைலைட்ஸ் கோலன் குன்றுகள் அவர்களை குடியமர்த்தி அல்லது நாடு கடத்தி அந்த நிலத்தை திருட வேண்டும், அங்க இன சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில இன்னைக்கு அவர்களை அகதிகளாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில இன்னைக்கு தீவிரமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் சூழ்ச்சிகரமான திட்டங்களை போட்டு இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பதற்றமான சூழல் என்பது அங்கு நிலவி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய பல்வேறு பகுதிகள் மேல தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு அறிவிப்பை இன்னைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்குது. இதற்கு பதிலடியாக இஸ் ஹிஸ்புல்லாவை சார்ந்த லெபனான் லெபனானிஸ்டுகள்லாம் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல நிச்சயமாக எதிர்த்தாக்குதல் எங்களது பலமா இருக்கும், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களை மறந்துட்டியா, என்ற அடி வாங்கி நீ தெரிச்சு ஓடி இருக்கிற, மீண்டும் என்கிட்ட வந்தேனா உனது இஸ்ரேல் என்ற நாடே இருக்காது என்ற அளவுக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா முதல் கொண்டு இன்னைக்கு தனது வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, முன்பு நேற்று ஒரு விஷயத்த சொன்னோம். நாம் வந்து அன்சாருல்லா ஹூதிக்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க, ஒரு டெமோ காணொலி, எப்படி நாங்கள் இஸ்ரேலை தாக்க போகிறோம், ஃப்ரீ பலஸ்தீனை எப்படி உருவாக்க போகிறோம், பலஸ்தீன் நீ தனிமையாக கிடையாது, நாங்கள் உன்னோடு இருக்கின்றோம் என்ற வாக்குறுதியோடு அந்த காணொலி வெளியாச்சு. இன்றைய தேதியில அதற்கு இரண்டு மடங்கு வீரியமாக ஹிஸ்புல்லாவும் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொலியில ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க, கலீலியா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் பகுதியில் ஆக்கியபைடு செய்யப்பட்ட நிலத்தை உறுதியாக இந்த வாரத்தில் மீட்போம், அதற்கான திட்டங்களை வகுத்து விட்டோம் என்ற அதிரடியான காணொலியை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஹிஸ்புல்லா ஓயவே கிடையாது. ஹிஸ்புல்லா இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நவீனமான ஆயுதங்கள். மறுபக்கம் அன்சாருல்லா ஹூதிக்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஹுடைடா மற்றும் பல்வேறு சனா சாதா போன்ற இடங்கள்ல பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவுடைய தாக்குதல்கள் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதற்கு பதிலடியாக முகமது அலி முகமது அலி ஹூதி அல் ஹூதி என்று சொல்லக்கூடிய முக்கியமான அன்சாருல்லா குழுடைய தலைவர் சொல்றாரு, எங்கள் மேல நீ கை வச்சுட்டேன்னா திரும்பி போக முடியாது, நாங்கள் நெருப்பு பற்ற வைத்து விட்டால் பற்றி உங்களை எரித்து விடுவோம், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் உங்களை விட பலமானது, உங்களை விட எண்ணிக்கையில் கூடுதலானது, அதனால பம்மாத்து வேலையெல்லாம் காட்டிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு காலத்துல த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்ற கூட்டமைப்பின் வழியாக பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் என்ன கிழிச்சிட்டீங்க அன்சாருல்லா ஹூதிக்கள் எங்களுடைய யமன் நிலப்பரப்பின் மீது என்ற கேள்வி இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வைக்கிறாங்க. உண்மையும் கூட இவ்வளவு நாட்கள்ல என்ன சாதிச்சாங்க இந்த மேற்கத்திய இந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹூதிக்களுக்கு அன்சாருல்லாக்கு எதிரான அந்த கூட்டமைப்பு ஒண்ணுமே சாதிக்கல. மாறாக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியுடைய பெரிய பிரம்மாண்டமான கப்பல்கள் கடந்த வாரத்துல இதற்கு மீறி தாக்க முடிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலப்பரப்புல இருந்து கடல்ல இருந்து திரும்பி வாங்கி சொந்த சொந்த நாட்டை நோக்கி ஓடிருச்சு. இப்ப இந்த அளவு தான் நிலைமை என்பது அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் எப்படியாவது இந்த போரை நேர்த்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சீனா ஒரு வேலையை செஞ்சுச்சு. அதற்கான விஷயங்கள் எல்லாமே நேற்றைய தினம் நடைபெற்றது. என்ன வேலைன்னா, ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள், மேற்கு கரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல் ஃபத்தகுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட பல மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணி பல முடிவுகள் எட்டப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில இந்த ஹமாஸும் இந்த ஃபத்தஹ் அமைப்பும் ஒன்று சேர வேண்டும். எந்த அடிப்படையில்னா இந்த விடுதலை பலஸ்தீனை மீட்க வேண்டும் என்ற அடிப்படையில. பின்பு நீங்கள் வெற்றி பெற்று விட்டால் இறைவன் நாடி உங்களுக்கான அரசு தேர்தல் என்பது என்ற முறை என்பது நியாயமான முறையில் ரஷ்யாவுடைய தலைமை ஈரானுடைய மேற்பார்வையில் அது நடத்தப்படும். நிச்சயமாக அதற்கான வாக்குறுதிகளை நாங்கள் கொடுக்கின்றோம். ஆனால் இந்த தருணத்துல ஹமாஸும் ஹிஸ்புல்லா ஹமாஸும் ஃபத்தஹும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் சீனாவுடைய ஆசையா இருந்துச்சு. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் சீன அரசு கூப்பிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தை அடிப்படையில பேசியிருக்கிறாங்க. மேலும் கூடுதலாக சொல்றாங்க, நீங்கள் குறிப்பாக காசா பகுதி, மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதி, அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசல், இந்த மூன்றையும் கைப்பற்றி தனி பலஸ்தீனம் என்ற நாடை உருவாக்கும் வரை நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். உங்களுக்குள்ள ஒற்றுமையை கொண்டு வாங்க, உங்களுடைய இராணுவத்தில் ஒற்றுமையை கொண்டு வாங்க, அரசியல் பிரிவில் ஒற்றுமையை கொண்டு வாங்க, உங்களுடைய திட்டங்களில் ஒற்றுமையை கொண்டு வாங்க, நிதானமாக செயல்படுங்க. ஃபத்தகும் ஹமாஸும் ஒற்றுமையோடு இருங்க. உங்களை பிரிவினைவாத வாதத்தின் வழியாக இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் பிரித்து உங்களை இன்னைக்கு பிளவுபடுத்தி இருக்கு. குறிப்பாக ஃபத்தகு, நீங்கள் ஹமாஸோடு சேருங்கள். ஹமாஸ் எப்படி மூர்க்கத்தனமாக இஸ்ரேலை எதிர்க்கிறதோ அந்த அளவு மூர்க்கத்தனமாக நீங்களும் எதிர்க்குங்க, எது எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏது முகமது அப்பாஸ் போனாரான்னு தெரியல. ஆனா ஃபத்தகுடைய உண்மையான நேசர்கள், அதாவது நமது யாசர் அராஃபத் தலைவர் இருக்கார்ல, அவருடைய வழித்தோன்றல்களில் வந்த உண்மையான ஃபத்தகை நேசிக்கக்கூடிய பிஎல்ஓவை நேசிக்கக்கூடிய அந்த அமைப்பை சார்ந்த தலைவர்கள் இதில் கலந்துருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பது நிகழும். ஒற்றுமையோடு அணிதிரண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்ட இன்னைக்கு வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஃபத்தகும் ஹமாஸும் தயாராக இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு வருது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.